உலகில் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய ட்ரோன்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது புதிய தொழில் முனைவோரை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை வழங்கி வரும் இந்த துறை பற்றிய செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
முதலில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ட்ரோன்கள் திருமண விழாக்களிலும் கழுகு பார்வையில் காணொலிகளை பதிவு செய்யவும் பயன்படுத்தப்பட்டு வந்தன. தற்போது உயரமான கட்டிடங்களில் தூய்மை பணிகளை மேற்கொள்ளவும், செல்போன் டவர்கள் பராமரிப்பு, சோலார் பேனல்களின் செயல்பாடுகளை கண்டறிந்து டேட்டாக்களை துல்லியமாக வழங்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. அதேபோல் ராணுவம், வேளாண், வனம், தீயணைப்பு, காவல் என அனைத்து துறைகளுக்கும் ட்ரோன்களின் பயன்பாடு விரிவடைந்துள்ளது. 2021 ட்ரோன் விதிமுறைகள் என்ற சட்டம் கொண்டுவரப்பட்டது. அதைத் தொடர்ந்து சீனா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து ட்ரோன் இறக்குமதியை ஒன்றிய அரசு தடை விதித்தது. இதனால் மும்பை, டெல்லி, சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் ட்ரோன் உற்பத்தி நிறுவனங்கள் புதிதாக துவங்கப்பட்டன. கோவையில் உற்பத்தியாகும் ட்ரோன்களில் பெரிய விமானங்களில் வைக்கப்படுவது போன்ற கருப்பு பெட்டி பொருத்தப்பட்டுள்ளதாக இளம் ட்ரோன் தொழில் முனைவோரான ஆதர்ஸ் கூறியுள்ளார். இதன் மூலம் ட்ரோன்களின் விபத்து, பழுது குறித்து எளிதாக கண்டறிய முடியும் என்ற அவர், அதனால்தான் இந்த வகையான ட்ரோன்கள் ரஷ்யா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நான் செல்ஃபோன் டவர் இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொன்னேன்னா நான் அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இன்றைக்கி 500 கம்பெனிக்கு மேலே இருக்குது. 500 கம்பெனிக்கு மேலே இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஐடி நிறுவனங்களில் போய் வேலை செய்யணும் அப்படின்னா ஒன்று ஐடி படிச்சிருக்கணும், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும், இப்படி ஒரு கட்டாயம் இருந்தது. ஆனால் ட்ரோன் துறையை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா வேலை இருக்குது, ஐடி படிச்சிருந்தா வேலை இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல், ஏரோநாட்டிக்ஸ், ரோபோட்டிக்ஸ், இந்த மாதிரி பல்வேறு துறைகள் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிற எல்லா விதமான மாணவர்களுக்குமே இன்றைக்கி வந்துட்டு வேலைவாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
சுற்றுச்சூழல் ஆர்வலர் சையத் கூறுகையில், வனத்துறையில் ட்ரோன்களின் பயன்பாடு முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். மனிதர்கள் எளிதில் செல்ல முடியாத அடர் வனப்பகுதிக்குள் இந்த கேமராக்கள் மூலம் கண்காணித்து தேவையான பகுதிக்கு செல்லவும், காட்டுத்தீ, விலங்குகள், மனித நடமாட்டங்களையும் கண்காணிக்கவும் ட்ரோன்கள் அவசியமாகியுள்ளது என தெரிவித்தார்.
புதிய தொழில்நுட்பங்கள் உதவியால் அங்கே இருக்கிற யானைகள் எங்கே இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அதை கரெக்டாக அடையாளப்படுத்தி காமிக்கும்போது நம்ம பணியாளர்கள் போய் சிரமப்பட்டு பார்க்குறதுக்கும் பாதுகாப்பாக பயணிக்கிறதுக்கும் உதவுது. ஏன்னா வன உயிருக்கு தெரியாது நம்ம அதை பாதுகாக்க வந்திருக்கோம் அப்படின்னு. அதனால் அந்த தாக்குதல்ல இருந்தும் நிறைய வன பணியாளர்களை பாதுகாக்கிறதுக்கும் இது பயன்படும்.
புதிய தொழில் முனைவோரை உருவாக்கி வேலை வாய்ப்புகளையும் வழங்கி வரும் இந்த ட்ரோன் உற்பத்தி துறை நவீன அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் தவிர்க்க முடியாத பங்கினை ஆற்றி வருகிறது. sun news செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராகுல் நிதினுடன் செய்தியாளர் தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.